வேளாண் காடுகள் திட்டம். விவசாய நிலங்களில் நிரந்தர பசுமை சூழ்நிலையினை உருவாக்குவதே வேளாண் காடுகள் திட்டத்தின் நோக்கம். இத்திட்டத்தின் மூலம் மகோகனி, சந்தனம், மலை வேம்பு, ஈட்டி, நாவல், பெருநெல்லி, செம்மரம், புங்கன், மருது, வேங்கை மற்றும் தேக்கு உள்பட எழுபத்தைந்து லட்சம் மரக்கன்றுகள் விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. வரப்பு நடவு முறையில் ஏக்கருக்கு அறுபது மரக்கன்றுகள். குறைந்த செறிவு முறையில் நடவு செய்ய ஏக்கருக்கு இருநூறு மரக்கன்றுகள் விகிதம் ஒரு விவசாயிக்கு அதிகபட்சமாக ஐந்து ஏக்கருக்கு நடவு செய்ய தேவையான மரக்கன்றுகள் வழங்கப்படும். விவசாயிகள் மரக்கன்றுகளை பெறுவதற்காக உழவன் செயலி மூலமாகவோ அக்ரிஸ்நெட் இணையதளம் மூலமாகவோ பதிவு செய்து கொள்ளலாம். வேளாண்மைத்துறையின் பரிந்துரையின்படி தேவையான மரக்கன்றுகளை அருகிலுள்ள தமிழ்நாடு வனத்துறையின் நாற்றங்கால்களில் இருந்து விவசாயிகள் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு உங்கள் வட்டார வேளாண்மைத்துறை அலுவலர்களை தொடர்பு கொள்ளலாம்.